நீ நல்லா இருக்கணும், என் தங்க நல்லா இருக்கணும் சாமி.
பாட்டி இதே ஊர் தானுங்களா? இந்த பாட்டிக்கு சொந்தக்காரெல்லாம் இருக்கிறாங்களா? உடம்பு சரியில்லைங்களா உங்களுக்கு? அதனாலதான் கடை லீவுங்களா? பாட்டி உங்க பேர் என்னன்னு சொல்லிருங்க.
ஏன் ஒரு கண்ணு ம்
பாட்டி நல்லா இருக்கிறீங்களா?
ஆ ம் ஆ எங்க எங்கே போனையா?
நல்லா இருக்கிறீங்களா? எனக்கு தெரியுதாங்க பாட்டி? நேத்து வந்தேன்லங்க. இந்த புடி.
எங்கே சாமி போன?
நேத்து வந்து உங்களை பார்த்தேன்லங்க.
ஆ எங்கே போ?
உங்களுக்கு நானு வீட்டுக்கு போயிட்டுங்க. உங்களுக்கு சீலை சீலை பெட்ஷீட்டு நைட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ம் ம் சரி.
சரிங்களா? ஆ சரி நில்லுங்க, நானு அவர் கூப்பிடுறேன். ரா ஹோட்டல் கடைக்காரர் இருக்காருல்லங்க ராஜண்ண, அவரை வர சொல்றேங்க. இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போக முடியாது உங்களுக்கு. பாருங்க.
அதே ஊருக்கு போயிட்டாங்களா அந்த கொயிலாண்டி படிச்சு வந்து நான் கொண்டு போய் விட்றேன், நீ போகுது நான் கொண்டு போய் விட்றேன் அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ அதான் ஆ ஆ
சரி இப்போ வந்து வாங்க.
ம் இங்க பாருங்க பாட்டி, கவலைப்படாதீங்க. உங்களை கூட்டிட்டு போய் உங்களை மூணு வேளை சாப்பாடு போட்டு வைக்க வச்சு பாத்துக்கிறேன். சரிங்களா? உங்க பேர நாட்டு நானு. சரிங்களா? ஆ கவலைப்படாதீங்க. இது என் பிள்ளைங்க, என் புள்ள.
சாமி நீ நல்லா இருக்கணும், என் தங்க நல்லா இருக்கணும் சாமி.
உட்கார் பாப்பா, கீழே உட்கார். இங்க பாருங்க, இனிமேல் கவலைப்படாதீங்க, யாரும் இல்லைன்னு. நான் உங்க பேரை பாரு, இது உங்க கொள்ளு பேத்தி, உங்க பேத்தி, உங்க பேத்தி. சரிங்களா? ஆ பா பாப்பா செருப்பு எடுத்து கொடுப்பா. செருப்பு செருப்பு இந்த புடி.
ஐயா பாத்திக்க கொடுத்துட்டு போயா வந்ததே நாளைக்கு வாரேன், பாத்திக்க கொடுத்துட்டு போயா.
ஆ
என் சாமி நீ நல்லா இருக்கணும்.
பாட்டி உங்களுக்கு செருப்புங்க.
ஆ
சரிங்களா? இனிமேல் வந்து வெறுங்கால்ல நடக்காதீங்க, வெறுங்கால்ல நடக்காதீங்க, செருப்பு போட்டுக்கங்க. இந்தாங்க.
உங்களுக்கு எத்தனை வயசு இருக்குங்க? நூறு வயசு இருக்கு உங்களுக்கு. ஆ செருப்பு போட்டுக்குங்க. காலெல்லாம் நடந்து நடந்து பாவம் இறுகி போச்சு பாட்டிக்கு. பாரு, ஆ கால் உள்ளுடுங்க. ஆ போட்டாச்சு. ஆ இந்த காலுக்கு இந்த காலை தூக்குங்க.
நீ என்ன பண்ணுவ?
ஆ
நம்ம சம்ம சம்பளம் கொடுத்தனா சரி.
ஆ கரெக்டா இருக்குதுங்க. ஆ கரெக்டா இருக்குது காலுக்கு செருப்பு. ஆ உங்களுக்கு வந்து போர்வை இருக்குது, போத்திக்குங்க குளிருக்கு.
ஆ ஆ எல்லாம் இது பார்த்தீங்க.
ஆ சீலை இருக்குது. நை நைட்டி போட்டு விட்டோப்பா, நைட்டி போட்டுக்கிறீங்களா?
ஆ ஆ
ஆ இது போட்டுக்கிறீங்களா? போட்டுவிட்டா? ஆ எந்திரிங்க. இந்த கை தூக்குங்க.
அது இல்லை, நீ என்ன பண்ணுவ? அதான் நம்ம அவன் தான்
மொல்லாம் மொல்லாம் இதுல விடுங்க, இதுல கை விடுங்க. ஆ ஆ மதுவா. ஆ எந்திரிங்க. ஆ மெதுவா எந்திரிங்க. ஆ ஆ ஆ ஆ உட்காந்துக்குங்க, உட்காந்துக்குங்க, பார்த்து உட்காந்து. ஆ நைட் போட்டாச்சு. அழகா இருக்கிறீங்க. நைட்டி போட்டங்காட்டி அழகா இருக்கிறீங்க. கையெடுத்தது கும்பிடுறீங்க. உங்க பேரை உங்க பேரை அது உங்க கொள்ளு பேத்தி. ஆ அழகா இருக்கிறீங்க. இந்தாங்க.
அது உள்ளூர்.
சீலை தெரியாதா?
ஆ தர்ற தர்றேங்க. அவர் இதையெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது. நானு அந்த ஹோட்டல்காரன்னு போன் பண்றேனுங்க, அவர் வருவாரு. உங்களுக்கு வந்து பாருங்க தட்டு, சரிங்களா? பாருங்க காப்பி குடிக்கிறதுக்கு, அப்புறம் சாம்பார் கிம்பார் ஊத்திக்குங்க, அப்புறம் தண்ணி குடிக்கிறதுக்கு சொம்பு, சரிங்களா? அப்புறம் தண்ணி குடிக்கிறதுக்கு வாட்டர் பாட்டிலு, வாட்டர் பாட்டிலுங்க. அப்புறம் சூப் போச்சு சூப் போச்சு, இதெல்லாம் வச்சுக்குங்க.
கை கொடுக்குறது
ஆ பைய கொடுத்து போறேன் பாருங்க. இன்னும் வந்து பாருங்க பெட்ஷீட் இருக்குது, போர்வை, சரிங்களா? போர்வை இருக்குது பாரு, சீலை, அப்புறம் கட்டுற பாவாடை எல்லாமே இருக்குதுங்க.
சரி ஐயா.
இது எல்லாம் நீங்க தூக்கிட்டு போக முடியாது. நான் அந்த அண்ணனை வர சொல்றேன், ராஜண்ணன்.
வேணாம்
ஆ
போர்வை எப்படி சொல்ல போர்வைய
ஆ ஆ கொடுத்துட்டு போறேன், கொடுத்துட்டு போறேன்.
அதான் பையன் கொடுங்க.
இல்லை இல்லை போட்டு. இந்த பாட்டி பத்தி தெரியுங்களா?
அவ்வளோ தூரம் எங்களுக்கு தெரியாதுங்க. அது
இந்த பாட்டி எத்தனை வருஷமா இங்க இருக்கிறாங்க?
அவங்க ப பத்து வருஷமா இருக்கிறாங்க. இந்த அவங்களுக்கு தெரியும்.
யாருக்குங்க?
இந்த அவருக்கு அங்கே பாரு சந்தனம் வச்சிருக்கிறாரு, அவருக்கு தெரியும்.
ஆ இல்ல இந்த பாட்டி தெரிஞ்சுங்களா?
அவர் தான் அவர் தான்.
முதியோர் இல்லத்தை கூட்டிட்டு போலான்ட்டு இருக்கிறேங்க. இந்த பாட்டி சொந்தக்காரர் யாராவது இங்க இருக்கிறாங்களா?
இந்த அவர் கேளுங்க சொல்லுவாங்க, எனக்கு தெரியாதுங்க.
ஆ
இந்த சந்தனம் வச்சிருக்கிற பாரு, அவர் கேளுங்க. அதெல்லாம் சொந்தக்காரங்களா யார் என்னன்னு எனக்கு தெரியாது.
சரி சரி.
உள்ளூர் தான் அவங்க.
இதே ஊர் தாங்க தம்பி, இதே ஊர் தான் ஐயா,
அக்கா
என்னங்க ஐயா, இந்த பாட்டி இதே ஊர் தானுங்களா?
இதே ஊர் தான் தம்பி.
இந்த பாட்டிக்கு சொந்தக்காரெல்லாம் இருக்கிறாங்களா?
இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க கண்ணா, இருக்கான்.
இருக்கிறாங்களா? நீங்க யாருங்க? நீங்க ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க இங்க?
எங்களுக்கு ஒரு கால் கை வரலைங்க.
கால் கை வரலீங்களா?
ஆமாம், எனக்கு என் மகன் நாமக்கல் இருக்கான்.
உங்களை பாத்துக்கிறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா? இருக்கிறாருங்களா? பாத்துக்கிறாருங்களா?
அதை சோத்துக்கு வாங்கி கொடுத்தேன் கண்ணு.
என்னங்க ஐயா?
என் மகன் சோறு
சாப்பாடு கொடுக்குற கை கால் வரல.
அப்படிங்களா? சரி சரிங்க. அந்த பாட்டிக்கு யாரும் இல்லைங்களா?
இருக்காங்க. அந்த பாட்டிக்கு இருக்காங்க, சொந்தக்காரங்க இருக்கிறாங்க.
யாரும் இல்லை.
ஆ
அவங்கெல்லாம் யாரும் இது பண்ண மாட்டாங்க. அவங்கெல்லாம் அக்கா பேரெல்லாம் பால் எடுத்துட்டு இருக்கிறான், பால் எடுக்கிறா, பால் கறக்கிறாப்புல, அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க.
சரி சரிங்க.
அது பாட்டில் வீட்டுக்குள்ள வாங்கி கடையில் வாங்கி சாப்பிட்டு காலம் போயிட்டு இருக்கு. போய் போயிட்டு வெளியே படுத்துக்கான்.
கோயிலில் படுத்துக்குங்களா?
ஆ, மதுரை வெளியே படுத்துக்கான்.
இல்லைங்க, இப்போ இந்த பாட்டிக்கு வந்து போர்வை சேலையெல்லாம் கொடுத்துருக்குறேங்க.
ஆ
இது வந்து இப்போ எங்கே கொண்டு போய் கொடுக்கணும் எதுன்னு தெரியலைங்க.
ஆ
அவரை கடைக்காரரை பார்த்து சொல்லிட்டு போறேங்க. நான் ராஜனை பார்த்து சொல்லிட்டு போறேங்க.
ஆ ராஜு ராஜு ஓனர்
இந்த பாட்டி வந்து முதியோர் இல்லத்தை கூட்டிட்டு போலான்ட்டு இருக்கிறேங்க சேந்தமங்கலத்துக்கு.
ஆ ஆ
அதனால வந்து இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, இந்த பாட்டிக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லிட்டு கூட்டிட்டு போலான்தாங்க.
ஆமாங்க, அவங்க தான் அக்கா அக்கா பேர் இருக்காப்புல.
சரி சரிங்க.
பால் எடுத்துருக்க முருகேசன் இருக்கிற பையன்.
ஆ
அவங்களுக்கு வந்து சின்ன பாட்டி, சின்ன பையன், இந்த பையன், அந்த பையனுக்கு சின்ன பையன்
சரி சரிங்க. ஆ
சின்ன பையன் வந்து அப்பா
அம்மா.
என்னங்க ஐயா,
ஆ சின்ன
இருக்காங்க.
அந்த பாட்டிக்கு இருக்கிறாங்களா?
ஆ.
சரி சரிங்க. இல்லை கூட்டிட்டு போலான்ட்டு இருக்கிறேங்க.
அது அவங்களை கேட்டு தான் செய்யணுங்க.
அவங்களை கேட்டு தான் செய்யணுங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க.
பால்கார முருகேசன் கேளுங்க தெரியுங்க. நம்ம பகுதிக்குள்ளேருந்து தெக்கமாக போகிற வீதியில் இருப்பாப்புல, அவருக்கு பையனை கேளுங்க.
சரி சரிங்க. ஆ
உங்கள் சின்ன பாட்டி கூட்டி போனாங்க முதியோர் இல்லத்துக்கு எப்படின்னு கேளுங்க.
ஆ
இப்போ கூட்டி போகிறீங்கன்னா கூட்டிகிட்டு போயிருங்க.
சரி. இந்த பாட்டிக்கு எத்தனை வயசு இருக்குங்க?
அவருக்கு அவருக்கு தொண்ணூறுக்கு மேலே இருக்குங்க.
தொண்ணூறு நூறு இருக்குங்க. ஆ நூறு கிட்ட வருங்களா?
தொண்ணூறு நூறு கிட்ட வரும்.
சரி சரி. முந்தா நேற்று பார்த்தேங்க, அதனால தான் சரி கொண்டு வந்து இந்த பாட்டிக்கு சீலை துணியெல்லாம் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்ட்டு தானுங்க.
சரிங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் எறும்பட்டிங்க.
எறும்பு தானா?
ஆமாங்க.
ஆ
சரிங்க, நான் பார்த்து அவர்கிட்ட பேசணுங்க.
ஆ ஆ
சரி, அதனால தான் நீங்கள் இங்கே இருக்கிறவங்களையாவது கேட்டால் யார் என்னன்னு தெரியுங்க கேட்கணுங்க.
அதான் அதான் பாட்டி, அதான் சின்ன பையன் பையன் அக்கா பேரங்க பால் எடுத்துருக்காப்புல.
சரி சரிங்க, அவங்கள பார்த்து கேட்குறேங்க.
ஆ சரி.
வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டியை நம்ம பார்க்க வந்தோம். இந்த அலங்காநத்தத்தில் உட்காந்துட்டு இருந்தாங்க. கரெக்டாக ரோடு கிராஸ் பண்ணும்போது நம்ம பார்த்துருந்தோம். நேற்று பார்க்கும் பொழுது, அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்க்கும்போது அலங்காநத்தம் பிரிவை தாண்டி பார்த்தோம். இன்னைக்கு இந்த பாட்டி வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பாட்டி பேர் வந்து செல்லம்மான்னு சொல்றாங்க. பாட்டி உங்க பேர் என்னன்னு சொல்லிருங்க.
செல்லம்மாங்க.
ஆ, பாட்டி பேர் வந்து செல்லம்மா. நம்ம மேல வந்து இவ்வளவு அன்பா வந்து யாருன்னே தெரியலனாலும்
கொயிலாண்டி ராசு.
ஆ செல்லம்மா.
கொயிலாண்டி ராசு.
ஆ
நாளைக்கு சாயந்தரம் வந்துடுவாங்க, கூட்டிகிட்டு வருவாப்பா.
சரி சரிங்க. ஆ பாட்டி வந்து செல்லம்மா, எல்லாத்துக்கும் செல்ல பிள்ளையா இருக்க வேண்டியவங்க. இன்னைக்கு இப்படி ரோட்ல வந்து யாருமே இல்லாம ஆதரவா இருக்காங்க. இருந்தாலும் வந்து கடவுள் வந்து யாராவது ஒரு ரூபத்துல நிச்சயமா வருவாரு. அதுதான் என்னோட நம்பிக்கையும் கூட. இப்போ நம்ம அந்த செல்லம்மா பாட்டியோட வீடியோ வந்து நம்ம வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பதிவு செஞ்சிருந்தோம். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு ஆஸ்திரேலியாவிலிருந்து தெய்வ திரு லக்ஷ்மி சுப்பையா பெற்றோர்களோட நினைவாக அவர்களுடைய குடும்பத்தார் வந்து பாட்டிக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி உதவி செஞ்சிருக்காங்க. பாட்டிக்கு வந்து நம்ம இப்போ சேலை, போர்வை, அது நல்ல தரமான திடமான போர்வை, அது போக நைட்டி, அது போக சே சேலை, அது போக வந்து ஆ
அழகாக பதியா கோயில், பதியா கோயிலில் படுத்துக்கிறது, பதியாயி கோயிலில் படுத்துக்கிறது.
ஆ பாருங்க, பாரியாய கோயில வந்து படுத்து கிடந்தாங்களா நம்ம.
பதியாயி தேவையும் போட்டு ஒன்று நல்லா வச்சுருக்கோம்.
ம்
பதியாயி தேவையும் போட்டு எழுதிக்க ஒன்று நல்லா வச்சுருக்கோம்.
ஆ ஆ சரி சரி சரிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டிக்கு வந்து அந்த ஆஸ்திரேலியாவிலிருந்து தெய்வத்திரு லட்சுமி சுப்பையா குடும்பத்தார் வந்து உதவி செஞ்சிருக்காங்க. இதே லட்சுமி சுப்பையா குடும்பத்தார் வந்து பார்த்தோம்னா கடந்த மாதம் நவம்பர் மாதத்துல தீபாவளிக்கு வந்து நம்ம மார்லிங் முதியோர் இல்லத்தில் இருக்கிற அனைத்து முதியோர்களுக்கு வந்து பார்த்தோம்னா புத்தாடைகள் வழங்கியிருந்தாங்க. அந்த புத்தாடைகள் வந்து பார்த்தோம்னா அவங்க ஒரு புறம் வழங்கியிருக்கும் பொழுது அமெரிக்காவிலிருந்து திரு பார்த்திபன் குடும்பத்தாரும் வழங்கியிருந்தாங்க. இப்ப மறுபடியும் வந்து லட்சுமி சுப்பையா குடும்பத்தார் வந்து இந்த பாட்டிக்கு வந்து உதவிகள் செஞ்சிருக்காங்க. அவங்களோட குடும்பத்துக்கு வந்து நம்ம வக்கத்தவன் வாத்தியார் சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் ஆகிய குடும்ப உறவுகள் சார்பாக மனமார்ந்த நன்றி. அந்த குடும்பத்துக்கு வந்து அனைத்து செல்வங்களும் அனைத்து வளங்களும் சென்றடையணும். இந்த பாட்டியோட ஆசீர்வாதம் வந்து நிச்சயமா எல்லோருக்குமே நிச்சயமா கிடைக்கும். தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா நமக்கு பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த லட்சுமி சுப்பையா குடும்பத்தை நமக்கு அறிமுகம் செய்தது யாருன்னு பார்த்தோம்னா சிங்கப்பூர் அன்பு இல்லம் தான். சிங்கப்பூர் அன்பு இல்லம் பார்த்தோம்னா தொடர்ந்து பல்வேறு உதவிகளை வந்து நம்ம மார்லிங் முதியோர் இல்லத்திற்கும் இது போன்ற ஆதரவற்றவங்களுக்கும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் வந்து நம்ம குடும்ப உறவுகளான சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, இது போன்று எதற்காக வந்து இந்த பதிவுன்னு பார்த்தோம்னா, எத்தனையோ பேர் இது போல ரோட்ல வந்து பார்த்தோம்னா ஆதரவற்று இருக்காங்க. அவர்களுக்கு நம்மளால முடிந்த ஒரு உதவி, அதாவது இயலாதவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் நம்மளால முடிந்த ஒரு சிறு உதவியை செய்து பாருங்க. அதை விட ஒரு பேரானந்தம் எதுவும் இல்லை. இப்போ வந்து பார்த்தோம்னா வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது போன்ற பதிவுகளை வந்து நம்ம பதிக்கும் பொழுது இதை பார்த்து மற்றவர்களும் இது போன்ற உதவிகளை செய்யணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட தான் நம்ம இது போன்ற தொடர்ந்து வந்து பல்வேறு பதிவுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது வந்து இன்னைக்கு வந்து பாட்டி வந்து நம்ம பார்த்திருக்கோம். இப்போ அந்த ஸ்ரீராம் ஹோட்டலோட அந்த ராஜையாவை பார்த்து நம்ம பேசிட்டு இன்னும் இரண்டு மூன்று நாட்கள்ல வந்து நம்ம மார்லிங் முதியோர் இல்லத்துல கொண்டு போய் பாட்டியை சேர்த்து அங்க ஒரு பெரிய உறவுகளை வந்து நம்ம கொடுக்க போறோம். அதுதான் நம்ம பாட்டிக்கு கொடுக்கறது. இந்த உதவிகள், இந்த எண்ணங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா கடவுளாகிய ஒரு பிறப்புல வந்து எல்லோருக்கும் கொடுக்கின்ற ஒரு எண்ணங்கள் தான். நிச்சயமா எல்லோருக்குமே உதவி செய்யணுங்கிற அந்த எண்ணம் இருக்கும், உங்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கும். ஒரு சில மணி துளிகள் எடுத்துட்டு நம்மளால முடிஞ்ச ஒரு உதவிகள், அது வந்து பார்த்தோம்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொடுக்கணுங்கிற ஒரு இதுவே கிடையாதுங்க. ஒரு ரோட்ல நம்ம இந்த மாதிரி ஒரு ஆதரவற்று இருக்கிறவங்களை பார்த்து ஒரு நாலு இட்லி வாங்கி கொடுத்தாங்க கூட அது பெரிய விஷயம் தான். நம்ம வந்து கோடி கோடியா கொண்டு போய் கொட்டி லட்சக்கணக்கில் ஒரு ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் பண்றதுதான் பெரிய விஷயம் கிடையாதுங்க. நம்மளால முடிஞ்சது ஒரு ஒரு ரூபாய் இருந்தாங்க கூட, ஒரு பத்து ரூபாய் இருந்தாங்க கூட, ஒரு டீ வாங்கி கொடுத்தாங்க கூட அது பெரிய ஒரு பேர ஒரு பெரிய உதவிதான். அதனால உதவி செய்யறது வந்து அந்த மனம்தான் முக்கியமா வழிய அதனோட அளவு அந்த தொகை முக்கியமே கிடையாது. தொடர்ந்து நம்ம மார்லிங் முதியோர் இல்லத்துக்கு பல்வேறு உதவிகளை ஒவ்வொரு நாளும் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு மக்களும் சரி, பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு நாடுகளிலிருந்தும் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் வந்து நம் வக்கத்தவன் வாத்தியார் சேனல் குடும்ப உறவுகள் சார்பாக மனமார்ந்த நன்றி. உங்களோட தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்க கொடுக்குற ஆதரவுல தான் இது போன்ற ஆதரவற்றவர்களுக்கு வந்து என்னால ஒரு ஒரு ஆர்வமாகவும் ஒரு ஈடுபாடாகவும் என்னால உதவி செய்ய முடியுது. இது எல்லாமே உங்களோட அன்பால தான்.
இதற்கு எப்படி எனக்கு நன்றி சொல்றதுன்னு தெரியல. உங்களோட பிரார்த்தனைகளால தான் இந்த பாட்டியை வந்து, உங்களோட அன்பால தான் இந்த பாட்டி வந்து என் கண்ணுல பட்டாங்க. உங்களோட பிரார்த்தனைகளும் அன்போட ஆதரவோட தான் இந்த பாட்டிக்கு வந்து உதவிகள் செய்ய முடிஞ்சது. நீங்க இல்லாம இல்ல. அதாவது வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் நினைக்கிறத விட நம்மளை சுத்தி எத்தனையோ பேர் அன்பான உறவுகள் இருக்கிறதுனாலதான் இது போன்ற ஒரு உதவிகளை என்னால செய்ய முடியுது. எனக்கு கிடைக்கிற நேரத்துல வந்து இது போன்ற ஒரு அன்பை பகிர முடியுது. இந்த நன்றிகள் எல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் ஆகிய உங்களுக்கு தான். தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து பிரார்த்தனைகள் செய்யுங்க. என்னை பொறுத்தளவுக்கு இது போன்ற ஆதரவற்றவர்களை வந்து இன்னும் பார்க்கறத அதிகப்படுத்தணும்னு கேட்கல, பார்க்கறத நான் கம்மி பண்ணும். ஏன்னா கம்மி பண்ணாதான் இது போன்ற ஆதரவற்றவர்கள் இல்லைங்கிறது வந்து எனக்கு ஒரு மன திருப்தியா இருக்கும். முடிந்த வரைக்கும் நம்மளால முடிஞ்ச உதவியை செய்வோம். இயன்றதை இயன்றவரை செய்வோம், இல்லாதவருக்கு அன்பை விதைப்போம். இல்லைங்க, ரெண்டு சீலை பாருங்க, நைட்டி நைட்டி பாவாடை ரெண்டு போர்வை இருக்குது. போத்திக்குங்க. போத்திக்கிறதுக்கு ஒண்ணு, கீழே விரிச்சுக்கிறதுக்கு ஒண்ணு, சரிங்களா? இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. இந்தாங்க பாத்திரமெல்லாம் இதில் வச்சுட்டீங்களா? ஆ, சொம்பு தண்ணி குடிக்கிறதுக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? நாங்கள் இந்த பாத்திரமெல்லாம் வச்சுக்கோங்க.
சரிங்க.
இந்த இதுல பாரு, என்ன பையெல்லாம் வச்சிருக்கிறீங்களா, இதுல போட்டுக்கோங்க. இல்ல பிஸ்கட் பாக்கெட் கூட இருக்கு பாருங்க. சரி இல்லை பாப்பா, நான் போய் அந்த கடையில் பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு
வாங்க.
நான் பிஸ்கட் பாக்கெட் வச்சுக்கோங்க. இங்கேயே உட்காந்துட்டு இருங்க, நான் போய் அவரை கூட்டிட்டு வர்றேன். ஆ, ராஜண்ணனை கூட்டிட்டு வர்றேங்க. ஆ,
பார்த்து சந்தோஷப்படுவாங்க.
உடம்பு சரியில்லைங்களா உங்களுக்கு?
ஆமாங்கய்யா.
அதனால தான் கடை லீவுங்களா?
ஆமாம், முடியல.
சரி சரி சரிங்க. இப்போ பாட்டிக்கு வந்து பார்த்ததெல்லாம் கொடுத்துருக்குறேனுங்க.
சரிங்க சார்.
அதையெல்லாம் வாங்கி நீங்கள் பத்திரமா எங்கே கொடுக்கணுமோ கொடுத்துருங்க, சரிங்களா?
சரிங்க. பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அவங்க ஒரு பை ஒன்று போட்டு அதில் வச்சு தனியாக.
ஆ, பை ரெண்டு கட்டப்பை போட்டு கொடுத்துருக்கணுங்க.
சரி, நல்லது.
நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க. இன்னும் ரெண்டு ஒரு நாளில் கொண்டு போய் எங்கள் முதியோர் இல்லத்தில் விட்டுறலாங்க.
சரிங்க. சரி, அவங்ககிட்ட கேட்டு சொல்கிறேன் நான்.
ஆ சரி, உங்கள் உடம்பு பார்த்துக்குங்க, உங்களுக்கு நல்லாயிரும், சரிங்களா?
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
பாட்டி, அவருக்கு உடம்பு சரியில்லைங்க, கடை லீவுங்க.
ஏ
அவருக்கு உடம்பு சரியில்லைங்க ராஜனுக்கு, கடை லீவுங்களாட்டு இருக்குது.
ஆ ஆ
சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க.
சாப்பிடலீங்களா? இந்தாங்க, இந்த குடு பாப்பா தண்ணி. இதெல்லாம் சாப்பிடுவீங்களா? உட்காருங்க உட்காருங்க.
அங்கே வரல கண்ணா.
என்னங்க
அங்கேயே
இங்கேயே உட்காந்து.
சாப்பாடு கொடுத்தாங்க.
இதுல வந்து தோசை இருக்குதுங்க, தோசை இதுல சாம்பார் இருக்கு. ஊட்டி விட்டுங்களா? உட்கார்ந்து உட்காருறீங்களா? சாப்பாடு ஊட்டி விட்டுமா? உட்காருங்க, உட்காருங்க, கீழே உட்காருங்க, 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 கீழே உட்காருங்க. மணி பன்னெண்டாவது, இன்னும் சாப்பிடல பாவம். இப்போ சாப்பிட்டுக்குங்க, மணி பன்னெண்டாவது, சாப்பிட்டுக்குங்க இப்போ.
கொஞ்சமாக ஊற்றுங்க,
ஆ சரி சரி சரி, நில்லுங்க நில்லுங்க,
போதுங்க.
இந்தாங்க சாப்பிடுங்க. ஆனுங்க.
நான் சாப்பிட்றேன் பாருங்க, சாப்பிடுங்க, வயிறு சாப்பிட்றேன்.
சரி சரி சரி. ஆ நீங்கள் சாப்பிடுங்க. ஆ நான் இந்த ஒரு வாய் சாப்பிடுங்க, ஒரு வாய் சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க. நீங்களே எடுத்து சாப்பிட்றீங்களா? ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ உங்கள் பே உங்கள் பேர் நாட்டு நான், சரிங்களா? ஆ சாப்பிடுங்க. இதில் போ இதில் போட்டுக்கிறீங்களா? இதில் என்ன இதில் என்னென்னமோ வடையெல்லாம் என்னென்னமோ கிடக்குது, பணியாரம் மாட்டிருக்கு. யார் கொடுத்தாங்க பணியாரம்?
நான் கொடுத்தாங்க
அப்புறம் ஏன் இத்தனை மணி பன்னெண்டாவது இன்னும் சாப்பிடாம இருக்கிறீங்க? இந்தாங்க,
எல்லாம் இதில் போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
இதில் போட்டுட்டுங்களா? ஆ சரி, இதில் வச்சு சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க.
சாப்பிட்றேன் பாசாம சாப்பிட்றேன் போ.
ஆ அப்புறம் தண்ணி இருக்குதுங்க. ஆ ஆ தண்ணி இருக்குது, இதில் தண்ணி குடிச்சுக்குங்க.
சாப்பிட்றேன் போ.
பாருங்க, இதில் வந்து வாட்டர் பாட்டிலு, சொம்பு எல்லாமே இருக்குது. தண்ணி தீந்துருச்சுன்னா தண்ணி குடிச்சுக்குங்க மறுக்காம, சரிங்களா? ஆ சாப்பிடுங்க.
சாப்பிட்றேன்.
ஆ சரி, சந்தோஷமா இருங்க. உன்னை ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாள்ல வந்து உங்களை கூட்டிட்டு போயிடுறேன். சரிங்க. ஆ சரி, போயிட்டு வரேங்க. ஆ சரி, கையெடுத்து கும்பிடாதீங்க. எதுக்கு கையெடுத்து கும்பிடுறீங்க?
அலங்கானம்.
ம் இந்த பாட்டி பத்தி ஏதாவது தெரியுங்களா?
ஆ, நம்ம ஊர் தான் அலங்கானத்தம் தான்.
என்னங்கண்ணா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
அலங்கானத்தம் நம்ம ஊர்.
அலங்கானத்துங்களா? இந்த பாட்டிக்கு சொந்தக்காரெல்லாம் இருக்காங்களா?
சொந்தக்காரங்க இருக்கிறாங்க.
சரி சரிங்க. இந்த பாட்டியை முதியோர் இல்லத்தை கூட்டிட்டு போலான்ட்டு இருக்கிறேங்க.
ஆ, நான் கேட்டு நான் சொல்கிறேங்க.
அதுக்கு தான் யாரை கேட்கணுங்க? கேட்டு சொல்றீங்களா? நீங்க கேட்டு ராஜன் கிட்ட சொல்லிருங்க.
சரி.
ஸ்ரீராம் ஹோட்டல் கடைக்காரர் இருக்காருங்க, ராஜ் பூசாரி, அவர்கிட்ட சொல்லிருங்க.
ஆமாம். ஆ ஆ
இன்னும் ரெண்டு ஒரு நாள்ல வந்து இந்த பாட்டி வந்து முதியோர் இல்லத்துக்கு, சேந்தமங்கலம் முதியோர் இல்லத்துக்கு கூட்டிட்டு போறேங்க.
சரிங்க.
சரிங்களா?
அவர் நான் மணியாராக இருக்கிறேன் அலங்கானத்தில்.
அலங்கானத்துல மணிக்காரருங்களா?
ஆ ஆ பா கேட்டுட்டு என்னன்னு சொல்கிறேன்.
சரிங்க. அப்ப பார்த்து அந்த சேந்தமங்கலம் முதியோர் இல்லத்துக்குங்க நீங்க வியோ ஆவாங்களா?
ஆ, இல்லை இல்லை, நம்ம ஊரில் தர்மகர்த்தா
ஊர்ல தர்ம கர்த்தாங்களா? மணிக்காரருங்களா? சரி சரி சரிங்க.
அவர் பண்டாரம் நம்ம ஊர்.
சரி, நீங்கெல்லாம் இந்த ஊருக்காரருங்க, பார்த்து இந்த பாட்டிக்கு ஏதோ ஆதரவு கொடுங்க, உதவி செய்யுங்க.
ஆ ஆ இல்லை, அங்கேயே கொண்டு விட்டுறலாம்.
முதியோர் இல்லத்துல நீங்க ஆ
இங்கே வண்டி கிண்டி தள்ளிக்கிட்டு குறுக்க வரைக்கும் போயிட்டு பெரிய மிச்சம் இருக்குது, அங்கேயே கொண்டு விட்டுடலாம்.
சரி சரி சரிங்க.
நான் கேட்டுட்டு சொல்கிறேங்க.
நீங்க கேட்டுங்க, சேந்தமங்கலம் முதியோர் இல்லத்துக்கு போயிட்டுங்க, சீனிவாசன் வாத்தியார்னு சொன்னார் போதுங்க.
அவர் ஆ ஆ ஆ
சரிங்களா? சீனிவாசன் என் பேருங்க, வாத்தியார் சொன்னாருன்னு சொன்னீங்கன்னா இந்த பாட்டி சேர்த்துக்குவாங்க.
ஆ சரிங்க.
சரிங்களா?
ஆ
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க. பார்த்து நீங்க கொஞ்சம் இந்த பாட்டி ஆ நீங்க ஆ ராஜ்பூசாரி கிட்ட சொல்லிருங்க.
சரி, நான் இங்கே இவர்கிட்ட சொல்லிடுறேன், ராஜுக்கிட்ட
சரிங்களா? ஆ ஆ சரிங்க
சொல்லிடுறேன், கூட்டி கொண்டு அங்கே விடலாம். இந்த தடத்துல இடத்துலையும் போயிட்டு அன்றைக்கி ராரி அந்த பிரி ரோட்டில் குறுக்க போய் ராரிக்காரங்க கொண்டாந்து விட்டு எல்லாம் கடையை உடச்சிருப்பேன் இதால்.
சரிங்க. சரி சரி சரிங்க சரிங்க.
அது நல்ல நேரம் வண்டி தான்.
நீங்கள் இந்த ஊருக்காரரு பார்த்து கொஞ்சம் இந்த பாட்டி கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.
ஆ ஆ அதை பார்க்க வர அது பார்க்க போயிடும்.
ஆ
நான் அதை சொல்கிறேங்க, கொண்டு விட்டுறலாம். நான் அவரை கேட்டுக்கிட்டு நான் சொல்கிறேன்.
சரி சரிங்கண்ணா சரிங்க.
ஆ.
நண்பர்களே, மனசுக்கு நிஜமா அவ்வளோ கஷ்டமா இருந்தது. உண்மையாலுமே இது போல ஒரு கொடுமையெல்லாம் பார்த்தோம்னா நிச்சயமா வந்து வாழ்க்கையில யாருக்கும் வரக்கூடாது. ஆனாலும் வந்து இப்படி ஒரு கொடுமையான ஒரு விஷயங்களெல்லாம் பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நமக்கு வரும்பொழுது தான் தெரியும், யாருன்னே தெரியாது. எனக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கு. இந்த காணொலியை பார்க்குற உங்களுக்கும் நிச்சயமா க கஷ்டமா இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் அப்லோட் பண்ண அந்த வீடியோவை பார்த்து எத்தனையோ நண்பர்கள் வந்து நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, அந்த பாட்டி நல்லா இருக்கணும், அந்த பாட்டிக்கு உதவி செய்யுங்கன்னு. இது போன்ற மனிதநேயமிக்க நல்ல அன்பான உள்ளங்கள் இருக்கிறதுனால தான் ஏதாவது ஒரு சிறு உதவியாவது இது போன்றவர்களுக்கு வந்து செய்ய கடவுள் வந்து என்ன ஒரு சேவகனா, ஒரு வழிகாட்டியா, என்னை வந்து ஒரு வேலைக்காரனா வந்து அனுப்புறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்த அந்த கடவுளுக்கும் என் மேல வந்து அதிகமான அன்பை வச்சிருக்கிற எத்தனையோ சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், நண்பர்கள் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்றீங்க. இந்த அன்பு எல்லாமே உங்க கூட தான் நான் பகிர்ந்துக்கிறேன். தொடர்ந்து வந்து இது போன்ற உதவிகளை செய்யணுங்கிறது என்னோட எண்ணம் கிடையாது. இது போன்ற ஒரு ஒரு மனிதர்களை வந்து பார்க்கும்பொழுது ரொம்பவுமே மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு இதயம் கனமா தான் இருக்கு. நம்ம இங்க பாக்குற ஒவ்வொருத்தரும் பாருங்க, அன்னை தெரசா, அப்துல் கலாம், காமராஜர், காந்தி, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எத்தனையோ பாரதியார், திருவள்ளுவர், எத்தனையோ பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் ஆஹ், பிறந்த ஒரு நாடு. ஆனா இந்த நாட்டுல இன்னுமே இது போன்ற ஒரு வறுமைகளும் கொடுமைகளும் வந்து இன்னுமே வந்து இருக்குங்கிறதா வந்து ஆஹ், ஒரு பெரிய ஒரு கஷ்டமான விஷயம். இந்த வரைக்கும் நம்மளால முடிஞ்ச ஒரு உதவிகளை இது போல சாலைகளை கடந்து செல்லும் பொழுது நம்ம செய்யறது வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு பெரிய பாக்கியமோ புண்ணியமோ கிடையாதுங்க. நம்ம குழந்தைகளுக்கு தான் நம்ம அந்த புண்ணியத்தையும் பாக்கியத்தையும் செஞ்சு வைக்கிறோம். அதனால தொடர்ந்து இது போன்ற ஒரு ஆதரவு இல்லாத ஒரு வயதானவர்களை பார்த்தா உதவி செய்யுங்க. அந்த உதவி செய்யறது வந்து எவ்வளவு பெரிய தொகை இருக்குங்கிறது முக்கியம் இல்லை, அந்த ம- எண்ணம் தான் முக்கியம். எனக்கு வந்து பல்வேறு ஆதரவுகளை கொடுத்து பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கும் அனைத்து மனிதநேயமிக்க நல்லுள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அஹ் வணக்கங்களுடனும் நன்றிகளுடனும் உங்கள் வக்கத்தன் வாத்தியார். இயன்றதை இயன்றவரை செய்வோம், இல்லாதவருக்கு அன்பை விதைப்போம்.